ஒரு ஆம்பளை வீட்டுல வேலைக்கு போகல அப்படின்னா நம்ம எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இத்தனைக்கும் நான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன். வேலைக்கு போகும்போதே நம்ம இவ்வளவு கஷ்டப்படும், வாயில இருந்து கேட்கக்கூடாதது சொல்லக்கூடாத வார்த்தைகள்லாம் அவங்க என்னைய வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து இந்த வருஷத்துல நான் வந்து மறக்கவே முடியாதுன்னே சொல்லலாம்.
கற்றுக்கிட்ட பாடம் ஒன்று.
அதுக்கு அடுத்தது நான் வந்து பஞ்சு மில்லுக்கு போயிட்டு இருந்தேன் பாத்தீங்களா, அதை விட்டுவிட்டு நான் எனக்குன்னு ஒரு தொழில்.
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, நியூ இயர் வந்து வரப்போகுது. ஆஹ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட லாஸ்ட் நாள்ல நம்ம வந்து இருக்கோம். இந்த லாஸ்ட் நாள்ல நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்னென்னலாம் நல்லது நடந்துச்சு, என்னென்னலாம் நம்மளுக்கு வந்து கெட்டதா நடந்துச்சு அப்படின்றத பத்தி தான் இந்த vlogல நாங்க உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போறோம். நீங்க இப்பதான் நம்ம சேனலை சொல்லுங்க,
நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.
உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்கு போகலாம்.
வீடியோக்குள்ள போயிடலாம்.
புது வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்தாச்சு. அடி எடுத்து வச்சிட்டோம். அடி எடுத்தது வச்சது என்னமோ தெரில, நம்ம சோத்தாங்கலை வாங்கிட்டாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி ஒன்றாம் தேதி வந்து விளையாட்டு போட்டி எல்லாம் சிறப்பாக முடிஞ்சு எல்லாமே நல்லபடியாக போச்சு. நைட்டு தூங்க ஒரு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. எல்லாம் டீ குடிச்சிட்டு பசங்களோட போயிட்டு வந்துட்டு பன்னெண்டு மணி தூங்கிட்டு காலைல கரெக்டாக அஞ்சு மணிக்கு வந்து வாடகை அஞ்சு மணிக்கு போகணும். சரின்ட்டு கிளம்பி போகலாம் அப்படின்ட்டு நாலரைக்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டு ஃபோன் வந்துச்சு, போ கிளம்பி போயிட்டேன். போயிட்டு அங்கே போயிட்டு என்னென்னா வாடகை போயிட்டு மூட்டை தூக்கணும். மூட்டை தூக்குறப்ப அந்த டயத்து அஞ்சு மணிக்கு ஆ யாரும் வரல. வராதப்போ அவர் என்ன சொன்னார்னா, தம்பி நீயே தூக்கி போடுறப்ப என்ன காசு தர்றேன் அப்படின்னாரு. சரி பெரிய மனுஷன், சரி வேறு வழி இல்லை அப்படின்ட்டு நானும் சரின்ட்டு அந்நேரத்துக்கு அஞ்சு கரெக்டாக அஞ்சு ஒன்றும் அவ்வளோக்கா விடியலை. விடியாத இடத்துல என்ன பண்ணிட்டேன், மூட்டையை தூக்கிட்டேன். தூக்கிட்டு ஒரு ரெண்டு மூணு மூட்டையை தூக்கி போட்டேன். வண்டியில் போட்டதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு மூட்டை தூக்கணும்னு தூக்கிட்டு அது வந்து உழுதுருப்பாங்கல்ல, உழுகும்போது மேடு பள்ளம் மேடு பள்ளமாக இருக்குது. அதில் வந்து குழி மாதிரி எது எலி வாழை மாதிரி பறிச்சிருந்துச்சு. அதுக்குள்ளே காலை விட்டு ஆல்ரெடி ஏற்கனவே ரெண்டு இடம் ஃப்ராக்சர் ஆயிருக்கு, மூணாயிரம் ஆயிடுச்சு. நான் அந்த வீடியோ கூட கிளிப்பில் கீழே போடுறேன். மூணாயிரம் ஆயிடுச்சு. அன்னையோட முடிச்சு விட்டாங்க. பதினஞ்சு நாளைக்கு, பதினஞ்சு நாள் ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஜனவரி ஃபுல்லாகவே படுத்துட்டேன்.
இவரும் வாடகைக்கு போறாரு, நானும் அப்போதைக்கு மில்லுக்கு வந்து போயிட்டு இருந்தேன். இவர் வாடகைக்கு போய் அந்த மாதிரி வந்து ஆயிடுச்சா, நம்ம கொஞ்சம் கடை வாங்கி தான் நம்ம வந்து ஆஸ்பத்திரியிலுமே பார்த்தோம். பார்த்துட்டு இவர் ஃபுல்லா பதினஞ்சு நாள் ஃபுல்லா வீட்லயே தான் இருந்தாரு. ஆஹ் நான் நான் மட்டும்தான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன். அப்போதைக்கு அந்த கஷ்டம்லாம் கொஞ்சம் நஞ்ச கஷ்டமே இல்லை. அப்பதான் நினைச்சேன், ஒரு ஆம்பளை வீட்டுல வேலைக்கு போகல அப்படின்னா நம்ம எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொல்லி. இத்தனைக்கும் நான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன். வேலைக்கு போகும்போதே நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோம் அப்படின்னா, ஒரு ஆம்பளை துணையே இல்லாம லேடிஸ் எல்லாம் எத்தனையோ பேரு உழைச்சி மே முன்னுக்கு வந்துட்டு இருக்காங்க. அவங்களும் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படின்னு அந்த ஒரு பதினஞ்சு நாள் நான் நினைக்காத நாளே கிடையாது. அந்த மாதிரி ஃபீல் பண்ணி இருக்கேன்.
இல்லை, அப்போதைக்கு அந்த ஆஸ்பத்திரி செலவுக்கு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா வாங்கினேன். இன்னும் அந்த காசை நான் கட்டலை. இன்னும் வட்டி கட்டி இருக்கேன் அதுக்கு.
பாயிண்ட் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க வந்து எப்பயுமே நம்ம வந்து சந்தோஷமாவே இருப்போம் அப்படின்னா எல்லா வீட்லயும் இருக்கிற மாதிரி வீட்டுக்கு வீடு வீட்டுக்கு வீடு வாசப்படின்ற மாதிரி எங்க வீட்லயே நாங்களும் அடிக்கடி வந்து சண்டை போட்டுக்குவோம்.
கிடையாது. எல்லா லைஃப்லயும் வர்றது அது.
ஒரு தடவை சண்டை வந்து முத்தி பெருசா போய் வண்டியோட கண்ணாடியெல்லாம் உடைச்சு, பெரிய வண்டியோட கண்ணாடியெல்லாம் உடைச்சு,
நான் உடைக்கல. எனக்கு மீனாக்கு சண்டை வர ஆரம்பி சண்டை வந்துச்சு ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் எங்கள் அம்மா வந்தாங்க, எங்கள் அம்மாவுக்கு எனக்கு சண்டை வந்துச்சு. அப்புறம் எங்கள் அண்ணன் வந்தா எங்கள் அண்ணனுக்கு எனக்கு சண்டை வந்து அது பெரிய சண்டையாகி அப்புறம் வண்டி கண்ணாடிலாம் உடச்சி ரொம்ப அசிங்கமாயிடுச்சு.
எப்படி அந்த பிள்ளைய நீ பேசலாம் வைக்கலாம்,
எதுக்கு நீ இப்படி சண்டை போடுறீங்க வீட்டில் அப்படின்ட்டு
வீட்டுல நான் இருந்தேன். இவரை நான் அப்படித்தான் என் முன்னாடியே பேசுவேன் வைப்பேன், நீ வீட்டுல இருந்து பேசக்கூடாது, இப்ப என்னை வீட்டை விட்டு வெளியே போக சொல்றேன் அப்படின்னு சொல்லி அவர் கேட்க, எதுக்கு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போடுறீங்க, எதுக்கு அந்த போய் திட்டுற வைக்கிறேன்னு எனக்கு அவர் சப்போர்ட் பண்ணி கோவத்துலதான் லைட்டா தான் குட்டினாரு. ஆனா வண்டி கண்ணாடி வந்து உடஞ்சிருச்சு. அது மறக்கவே முடியாது. இவர் வண்டி
ரொம்ப ஒரு அதுலேயே அதுலேயும் ஒரு அஞ்சாறு நாள் வண்டியை தொடவே இல்லை. எனக்கு வண்டி ஓட்டே பிடிக்கல. வண்டி கண்ணாடி உடஞ்சி எப்படி உடஞ்சி எதனால ஆக்சிடென்ட் ஆகி ஏற்கனவே உடஞ்சிருக்கு.
நான் செத்து போயிடுறேன் அப்படி இப்படி.
க உடைச்சது அப்படிங்கிறது என்னால் உண்மையில முடியல. ஒரு ஒரு அஞ்சு நாள் வண்டியே தொடலை நான். வண்டி கண்ணாடியில் அடுத்த நாள் காலையிலே வண்டி எடுத்து போயிட்டு வண்டி கண்ணாடி எங்கள் மாமா ரெடி பண்ணி கொடுத்தாரு. எனக்கு அப்படி இருந்தால் எனக்கு மனசு விடவே இல்லை. என் வண்டியே உடஞ்சி போச்சு, என் வண்டி கண்ணாடியே உடச்சிட்டேன்.
எவ்வளவு சோசியல் மீடியால சந்தோஷமா வீடியோ போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நாங்க வந்து சண்டையும் போட்டுக்குவோம். அந்த மாதிரிதான் நான் சண்டை போட்டாலுமே உடனே வந்து பேசுவோம். மத்தவங்க ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாள் பேசாம இருப்பாங்க, அந்த மாதிரிலாம் நாங்க இல்லை, உடனே நாங்க வந்து பேசிக்குவோம். எவ்வளவுக்கு எவ்வளவு சண்டை வருதோ அவ்வளோக்கு அவ்வளோ நாங்க வந்து பேசிக்குவோம். அந்த சண்டை நடந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் வந்து சரி, ஏன்னா சண்டை போடும்போது எல்லாருமே சுத்தி நின்று பார்ப்பாங்க, அந்த மாதிரி தான் எங்களுக்குமே வேடிக்கை பார்ப்பாங்க. ஆஹ் சரி இதுக்கு மேலனாச்சும் நம்ம வந்து சண்டையை குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு நாலஞ்சு மாசம் வந்து எங்களுக்கு சண்டையே வராதுங்க.
இல்லை இல்லை என்ன ஏதாவது சண்டை வச்சுன்னா வெளியே வச்சு போயிட வேண்டியது, வேறு வழி இல்லை. எதுக்குடா அப்புறம் இருந்துக்கிட்டு மோச்சிக்கிட்டு ரெண்டு பேரும் மல்லு கட்டிட்டு கிடக்கணும், தேவையா? தேவையில்ல.
அதுக்கு பேசாம இருந்துட்டு போயிடலாம் அப்படின்னு
பேசாட்டில் அங்கே பேசுனா என் காதில் வாங்காம நினச்சி கிளம்பி போயிட வேண்டியது.
அந்த மாதிரிதான் இப்ப வந்து போயிட்டு இருக்கு. அஞ்சு அஞ்சு மாசம் ஆயிடுச்சு சண்டையே எதுவும் வர்றதில்ல. இவர் ஏதாச்சும் கத்துனா நான் பேசாம போயிடுறதா, நான் ஏதாச்சும் கத்துனா இவர் பேசாம போயிடுறது, அந்த மாதிரிதான் வந்து போயிட்டு. அதுக்கடுத்து இவங்க பெரியப்பா, எனக்கு வந்து பெரிய மாமனார். ஆஹ் அவங்க வந்து உடம்பு சரியில்லாம இருந்து இறந்துட்டாங்க. ஆஹ் அது எப்படி சொல்றதுன்னா, அவர் வந்து ரொம்ப முடியாம இருந்து ஆஸ்பத்திரியில வந்து பார்த்துட்டு அங்க பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கெல்லாம் கூட்டிட்டு வந்துட்டு இவர் பொழைக்கவே மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கல்லறையில போய் பொங்கல்லாம் வச்சுட்டு வந்துட்டோம். அந்த அளவுக்கு உடம்பு சரியில்லாம இருந்தப்ப கூட அவர் வந்து தேறி வந்துட்டார். ஆஹ் நல்லா இருந்த மனுஷன் திடீர்னு சொல்லிட்டு உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல் ஒண்ணுமே இல்லை அப்படின்ட்டு வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு வந்துட்டோம். பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. மதுரைக்கு ரெஃபர் பண்ணாங்க. அதுக்கப்புறமா வேணாம் மதுரைக்கும் பண்ண போனாலும் காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னா நம்ம வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு வந்துட்டோம். அப்போதைக்கு வந்து இவங்க எல்லாம் வேளாங்கண்ணி கோயிலுக்கு வந்து நடந்து போயிருந்தாங்க, பாத யாத்திரையா நடந்து போயிருந்தாங்க. கரெக்டா லாஸ்ட் நாள் நட கோயிலுக்கு கொரகந்தோப்புன்னு சொல்லுவாங்க, அது என்ன ஊருங்க,
வடகண்டம்
இந்த ஊரோட பேர் வந்து வடகண்டம். ஆனா நாங்க சொல்றது வந்து கொரவேந்தோப்புன்னு சொல்லி சொல்லுவோம். அந்த ஊர்ல வந்து மதிய சாப்பாடு, நைட் சாப்பாடு சாப்பிட்டு நேரா கோயில் தான். உம் காலையில விடிஞ்ச கோயிலுக்கு வந்து போயிருவாங்க. அந்த மாதிரி லாஸ்ட் நாள் நடையில வந்துட்டு ஃபோன் பண்றாங்க, அந்த மாதிரி ரொம்ப சீரியஸா இருக்கு அப்படின்னு சொல்லி திடீர்னு ஃபோன் போட்டு இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு திடீர்னு பஸ் ஏறி இவங்க தம்பி, எங்க மாமியாரு, அப்புறம் அவங்களோட பேரன் எல்லாரும் போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு மாலையை கழட்டிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அது வந்து உண்மையிலேயே மறக்க முடியாத ஒரு நிகழ்வு, எங்க மாமனார் வந்து தவறுனது. அதுக்கு அடுத்தது தனக்கு தானே சூனியம் வச்சுக்குவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எனக்கு நடந்தது. எனக்கு நானே தேடிக்கிட்டதுன்னே சொல்லலாம். ஆஹ் என்ன அப்படின்னா, நிறைய இடங்கள்ல நிறைய இடத்துல ஆஹ் ரிலேட்டிவ் மூலியமா நான் வந்து அசிங்கப்படுத்தப்பட்டிருக்கேன். அவங்களால நான் வந்து அசிங்கப்பட்டிருக்கேன். ஆஹ் இது வந்து உண்மையிலேயே நடந்ததுதான். ஆஹ் அவங்க வந்து நம்மளை வந்து கூப்பிடுறாங்க, சரி நம்மளே மதிச்சு கூப்பிடுறாங்க, நம்ம வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கிளம்பி போயிடுறோம். போயிட்டு அங்க நிறைய பேர் வந்திருப்பாங்க. நம்ம யதார்த்தமா ஒரு vlog எடுத்து போட்டிருப்போம். அதுக்கப்புறம் அதை பார்த்துட்டு நீ vlog போட்டனாலதான் நீ பிரச்சனை பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம அவங்கள எப்படிலாம் நினைச்சிருப்போம், நம்ம சொந்தக்காரவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்படிலாம் நினைச்சிருப்போம். அவங்க வாயில இருந்து கேட்கக்கூடாதது சொல்லக்கூடாத வார்த்தைகள்லாம் அவங்க என்னைய வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து இந்த வருஷத்துல நான் வந்து மறக்கவே முடியாதுன்னே சொல்லலாம்.
கற்றுக்கிட்ட பாடம் ஒன்று.
இவங்க எப்படிதான் அப்படின்னு நம்ம இத்தனை நாள் ஒருத்தவங்கள நல்லவங்கன்னு நினைச்சிட்டு இருந்திருப்போம். அவங்க முகம் உண்மையான முகம் வெளியே வருது அப்படிங்கிறப்ப ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும். அந்த ஃபீலிங்ஸை ஒரு மூணு நாளா கிட்டத்தட்ட நான் அவ்வளோ அனுபவிச்சு சித்திரவதையா இருந்தது. அவ்வளோ இது அவ்வளோ அழுகச்சி போனா போயிட்டு போகுது விடு தள்ளி. இவங்க மூஞ்சி உண்மையான முகமே இதுதான்டா அப்படின்னு சொல்லி நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டது இந்த வருஷத்துல. அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னா,
அடுத்து வந்து டிசம்பர். டிசம்பர்னாலே டேஞ்சர். தம்பிக்கும் டிசம்பருக்கு ஆகவே ஆகாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இதே மாதிரி தான் ஒரு பிரச்சனை இருந்துச்சு. நான் சின்னதாக ஒரு சர்ஜரி பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லாஸ்ட்டாக போட்டிருந்த வீடியோக்களை பார்த்துருப்பீங்க. முன்னாடி இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோவில் தம்பிக்கு அடிபட்டு அஞ்சு தையல் போட்டிருந்தது. அது அது ஒன்று ரொம்ப உண்மையிலே யா என்ன சொல்கிறது, சும்மா தானடா இருந்தால் இங்கே தூக்கிட்டு போனால் இப்படி ஆகிப்போச்சு அப்படின்ட்டு ரொம்ப எல்லா பேருமே ரொம்ப ஃபீல் பண்ணாங்க.
உம் ஏன்னா அன்னைக்கு ஏன்னா அப்பெல்லாம் மழை வந்து ஒரு புயல் சொல்லியிருந்தாங்கல்ல, அதனால வீட்டுக்கு முன்னாடி தண்ணியா நின்றுருந்தா என் நாத்தனார் பொண்ணுங்க எல்லாம் வீட்டுல இருக்காங்க.
அந்த ரெண்டு நாள் புயல், ரெண்டு நாள் புயல் பதினாறு பதினேழு.
அங்கான வீட்டுக்குள்ளேயே இருப்பானா, ரெண்டாவது பிள்ளைய வேற விளையாடுறதுக்கு இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க மாமியார் வந்து அவன் தூங்கிட்டு இருக்கும்போது தூக்கிட்டு போனது கூட எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு நான் வந்து கிச்சன்ல அந்த வீட்டுல வந்து வேலை பார்த்துட்டு இருந்திருக்கேன். அவனை வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. நான் ஒரு கிச்சனுக்குள்ள இருக்கும்போதே சொன்னேன், என் பிள்ளை தனியா இருப்பேன் அங்க போங்க அப்படின்னு. தம்பி எங்க இங்க இருக்கேன், அவன் போய் எவ்வளவு நேரம் ஆகுது அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் இவர் சொன்னது நம்பாம நான் உள்ள வந்து பார்த்தேன். தம்பி வந்து இல்ல, அங்க போயிட்டான். அங்க போயிட்டு தகரத்துல விளையாண்டு கால் வந்து அடிபட்டுருச்சு. ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு தையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் போட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்புறப்ப இவர் வந்து போன் போட்டு சொல்லுவாங்க, அங்கனக்குள்ள உங்களுக்கு எப்படி இருந்திருக்கும் ஒரு தாயா இருந்துட்டு அங்கனக்குள்ள எப்படி இருந்திருக்கும் உங்களுக்கு, எனக்கு ஒண்ணுமே புரியல, தலையும் புரியல சாமி.
ம்.
ஊசி போட்டாங்களா அதான் சொல்லிட்டு இருந்தான்.
அதான் சொல்லிக்கிருக்கேன். உனக்கு ஊசி போடுறதான் சொல்லிக்கிருக்கோம். உனக்கு அதிகமாக ஊ ஊசி என்ன சொல்றது, எனக்கு தெரிஞ்சு காய்ச்ச அப்படின்னு காய்ச்சல் தான் அதிகமாக வரும். காய்ச்சன்ட்டு ஊசியே போட்டதே கிடையாது அவனுக்கு. இந்த தையல் போட்டதுக்கு அப்புறம் தான்
டானிக்க அந்த மாதிரி தான் கொடுப்போம். அதுதான் ஃபர்ஸ்ட் நிறைய இன்ஜெக்ஷன்.
ஊசி ஊசியே இதுதான். அவன் தடுப்பூசிக்கு அப்புறம் இதுதான் அவனுக்கு விவரம் தெரிஞ்சு ஊசி போடுறது.
சர்ஜரி பண்ணப்ப கூட அவ்வளவு ஊசி போடல, ரெண்டே ஊசி தான்.
ம்.
இந்த கையில நரம்பு ஊசி ஒண்ணு, மயக்க ஊசி மயக்க ஊசி போட்டாங்கல்ல, அவ்வளவுதான்.
அது கையில மட்டும் நரம்பு ஊசி ஒன்று மட்டும் தான் போட்டாங்க. ஒரே ஒரு ஊசி, மயக்க ஊசி.
வேற எந்த இன்ஜெக்ஷனுமே அவனுக்கு வந்து போடல எனக்கு தெரிஞ்சு. ஆனா அந்த இதுல செத்து உருண்டு போயிட்டோம். இந்த மாதிரி கஷ்டம்னா என்னடா இது நம்மளுக்கு வந்து சோதனையாவே இருக்கே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கு அடுத்தது
கஷ்டத்தை பத்தியே சொல்லியிருக்காம நம்மளுக்கு நடந்த நல்லதுகள்லாம் சொல்லுவோம்.
கஷ்டம் நம்மளுக்கு வந்து அஞ்சு பர்சன்டேஜ் நடந்துச்சுன்னா நன்மைகள் நம்மளுக்கு வந்து ஒரு எண்பது பர்சன்டேஜ் நம்மளுக்கு வந்து நடந்துச்சு.
நல்லது நடந்ததுன்னா ஆ,
இந்த வருஷத்தை நம்ம வந்து மறக்கவும் முடியாது, மறக்கவும் கூடாது.
ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சம் ஃபாலோவர் வந்திருக்கீங்க. அதுவே எங்களுக்கு பெரிய சந்தோஷம் தான், பெரிய கிஃப்ட்டு.
பெரிய சந்தோஷம். கரெக்டா நான் நியூ இயர் அன்னைக்கு சொன்னேன், இந்த வருஷமாச்சும் ஒரு one lakh subscriber reach பண்ணணும்.
ஆமாம், இந்த வருஷம் one lakh play button வாங்கணும் அப்படின்ட்டு சொல்லிக்கிருந்தாங்க.
நம்மளுக்கு வந்து கரெக்டா மூணு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரம் ஃபாலோவர்ஸ் வந்து வந்திருக்கீங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
இன்னையோட ரொம்ப நன்றி.
சரி, நன்மைகள் ஒன் டு ஒன்னா நம்ம வந்து பார்த்துருவோம்.
ம்.
ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, சப்ஸ்கிரைபர் ரீச் ஆனதான் நான் வந்து சொல்லுவேன். ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் நம்ம வந்து ரீச் பண்ணணும்னு நினைச்சேன். ஆனா நம்ம வந்து இப்ப த்ரீ லேக் நாற்பத்தி ஓராயிரம் சப்ஸ்கிரைபர் சம்திங் தான் நம்ம வந்து இருக்கோம். உங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. அதுக்கு அடுத்தது இந்த சப்ஸ்கிரைபர் வந்தது எதனால அப்படின்னா, ஆஹ் நம்ம டிவி ஷோல தான் நம்ம இந்த வருஷம் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா நம்ம வந்து வந்து போனோம்.
டிவி ஷோ டிவி ஷோவில் வந்தது.
டிவி ஷோ கலைஞர் டிவியா இருக்கட்டும், ஜீ தமிழா இருக்கட்டும், ஜீ தமிழ் நம்ம மறக்க முடியாது. இந்த ரெண்டு சேனலுக்கு நம்ம போயிட்டு டிவி ஷோல டெலிகாஸ்ட் ஆச்சு. நம்ம ஃபேஸ் RobertMeena அப்படின்றது ரெகக்னைஸ் ஆனதே இந்த வருஷத்துலதான்.
அதுவும் ரெண்டு டிவி ஷோலையுமே எங்களுக்கு கிஃப்ட் கிடச்சது. அது ஒன்று.
உம்
ரெண்டுலையுமே கலந்துக்கிட்டது ரெண்டு தான், ரெண்டுலையுமே கிஃப்ட் கிடச்சது.
நான் ஃபர்ஸ்ட் ஷோல வந்து நான் வந்து எந்த இதுலயுமே நான் எதிர்பார்க்கல. ஃபர்ஸ்ட் ஷோலயே நான் எதிர்பார்க்கல, ரெண்டாவது ஷோ
ம். இது ஆமாம், ரெண்டாவது ரெண்டாவது ஷோல சுத்தம் நான் நான் பேசவே இல்லை அதிகமாக. நாங்கள் பேசவே இல்லை. ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் எங்களுக்கு நடந்த மட்டும் எடுத்து வச்சோம். ஃபைனலாக சரி நாங்களே முடிவு பண்ணிட்டோம், இவங்களுக்கு தான் அந்த இது அந்த ப்ரைஸ், இவங்க ஃபர்ஸ்ட் செகண்டு அப்படின்ட்டு நாங்கள் ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கோம்.
உம் ஏன்னா நம்ம
பார்த்தா ஆ- ஆரி ஆரி என்ன தான் சொல்கிறாரு, யாருப்பா அது நடு ரோட்டில் நின்று ப்ரப்போஸ் பண்ணது, வாங்க பாண்டி மீனாவா, பாண்டி மீனா ராபர்ட் அப்படின்னா.
நாங்க பேர் சொல்லல, ஒரு பொம்பளை பிள்ளையா இருந்துகிட்டு ரோட்ல நட்ட நடு ரோட்ல சங்கட்டப்படாம ஒரு பையனுக்கு மண்டி போட்டு கொடுத்துருக்க, அம்மா வாங்கம்மா அப்படி நம்ம எனக்கு சிரிப்பு தாங்க முடியல.
ம் ம்.
ஏன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம ஜீ தமிழ்ல போயிருந்தோம்ல, ஜீ தமிழுக்கு நம்ம வந்து பிப்ரவரி மாசம் இருபத்தி ஏழாம் தேதி நம்ம வந்து போயிருந்தோம். அந்த ஷோ வந்து மார்ச் மாசம் மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை டெலிகாஸ்ட் ஆச்சு. புரியுதுங்களா? மார்ச் மாசம் டெலிகாஸ்ட் ஆச்சு அந்த ஷோ வந்து டெலிகாஸ்ட் ஆச்சு. அதுல வந்து ஓரளவுக்கு நம்ம ஃபேஸ் வந்து ரெகக்னைஸ் ஆச்சு. அந்த ரீல்ஸ் வந்து ஓரளவுக்கு நல்லாவும் போச்சு. அதனாலதான் நம்மள நிறைய பேருக்கு வந்து தெரியும் RobertMeena அப்படின்னாவே இவங்கதான் அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு தெரிய வந்ததே அந்த ஷோ மூலியமா தான்.
அதுக்கு அதை நாங்க வந்து என்னைக்குமே மறக்க மாட்டோம், இல்லைன்னு நாங்க வந்து சொல்ல மாட்டோம். உண்மைதான், அது மூலியமா தான் நாங்க வந்து வெளியவே வந்தோம். அதுக்கு அடுத்தது செகண்ட் டைம் நம்ம வந்தது வா தமிழா வா ஷோவுக்கு போயிருந்தது வந்து ஆஹ் நான் சொல்லிக்கிட்டே தான் போனேன், கடவுள் வந்து நம்மளை வந்து ஒரு தடவை தான் கை தூக்கி விடுவாரு, எல்லா தடவையும் தூக்கி விட மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிக்கிட்டே தான் போனேன். யோஜி இங்கிட்டு காமி அம்மா பேசுனது எங்களுக்கு நம்ம எதிர்பார்க்காத நிகழ்வு ஒண்ணு நடந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து முதல் பரிசு கொடுத்ததை நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. சீரியஸாவே அந்த இது வந்து எங்களுக்கு.
யாருமே எதிர்பார்க்கல அது.
அதுக்கு அடுத்தது இந்த ஒரு நல்ல விஷயம், இந்த ஒரு நல்ல விஷயத்த நான் இன்னைக்குன்னு இல்லை என்னைக்குமே நான் வந்து மறக்க மாட்டேன். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இந்த நாளுக்காக ஒரு ஆறு வருஷம் நான் வெயிட் பண்ணேனே சொல்லலாம். அதுவும் இந்த வருஷத்துலதான் நடந்துச்சு. ஆமா, எங்க அக்கா என் கூட பேசினதை தான் நான் வந்து சொல்றேன். எங்க அம்மா வந்து முன்னாடியே பேசிட்டாங்க, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எங்க அக்கா வந்து என்னட்ட வந்து பேசாம இருந்தாங்க. எங்க அம்மா வந்து வீடு பத்திரம் எழுதுறதுக்காக சாணார்பேட்டையில வந்து எல்லாத்தையும் வர சொல்லியிருந்தாங்க. அப்போதைக்கு எங்க அக்கா வந்தாங்க. தம்பி வந்து எங்க அக்கா கிட்ட போய் பேசினால எங்க அக்கா வந்து தூக்கிட்டால. அதுக்கப்புறம் என்னகிட்டயுமே வந்து பேசினால. எங்க அக்கா கூட சேர்ந்து ஒரு ரீல்ஸுமே நான் வந்து பண்ணியிருப்பேன். ஆஹ் அந்த இது என்னால மறக்க முடியாது. ஆஹ் எங்க அக்கா என்கிட்ட பேசினது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதனால அந்த சந்தோஷத்தை நான் இதுல வந்து சேர்த்திருக்கேன். அதுக்கு அடுத்தது நான் வந்து பஞ்சு மில்லுக்கு போயிட்டு இருந்தேன் பாத்தீங்களா, அதை விட்டுவிட்டு நான் எனக்குன்னு ஒரு தொழில், ஏன்னா நானும் படிக்கல இவரும் படிக்கல, இவர் கையில வந்து டிரைவருன்ற ஒரு தொழில் இருக்கு, என்னட்ட வந்து எதுவுமே கிடையாது. அதனால நான் படிச்சிருந்தேன் அப்படின்னா போலீஸ் ஆகணும்னு ஆசை. நம்ம தான் படிக்கலையே, காதல்ல வந்து கல்யாணத்தை முடிச்சு ஒரு குழந்தைன்னு வந்துருச்சு. அதனால நம்மளுக்குன்னு ஒரு தொழில் வேணும் அப்படின்றதுக்காக நான் வந்து பியூட்டிஷியன் பழகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மாமாட்ட வந்து சொல்லியிருந்தேன். அதனால சரி பழகு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பியூட்டிஷியன் முடிச்சுட்டு நான் ஒரு இப்ப பியூட்டிஷியனா இருக்கேன் அப்படின்னா அதுவும் இந்த வருஷத்துல நடந்த ஒரு நல்ல செய்தி. அதை நான் வந்து சொல்லிட்டேன்.
நம்ம இப்ப இருக்கிற வீட்டை என் பேருக்கு மாத்துனது அது ஒண்ணு.
உம்
நான் இடம் வாங்கி வீடு கட்ட முடியுமா முடியாதான்னு தெரியாது. சரி ரைட்டு
கடன் கட்டுறதுக்கே பாதி வருஷம் ஓடி போயிரும்.
அப்படிங்கிறப்ப ஏதோ சரி இந்த வீட்டையா நம்ம பேருக்கு மாற்றிடும். அதுவும் இந்த மாசத்துல முடிஞ்சுச்சு. கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசமா ட்ரை பண்ணி காசெல்லாம் ரெடி பண்ணி இப்போதான் அதுவும் முடிஞ்சுச்சு. இந்த வருஷத்துல நடந்த ஒரு நல்ல செய்தி இது ஒன்று.
அது ஒண்ணு. அதுக்கு அடுத்தது ஐபோன் வாங்கினது. நம்ம வந்து ஐபோன் வாங்கினது மறக்கவே முடியாது.
ம்.
ஏன்னா நம்ம நிறைய யூடியூபர்ஸையும் இந்த வருஷத்துல நம்ம வந்து நேர்ல பார்த்தோம்.
ம்.
ரீல்ஸ்லயே பார்த்துட்டு இருந்தவங்கள எல்லாருமே நம்ம வந்து
முடிஞ்ச அளவு எல்லா பத்தியும் ஓரளவுக்கு பார்த்துட்டோம்.
பார்த்துட்டோம். ஆஹ் நிறைய பேரு சுமதி அக்காலாம் அந்த அக்கா மாதிரி சிங்கப்பெண் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அந்த அக்காவை நேர்ல பார்த்தது, ராமியக்கா அவங்கள பார்த்தது, அப்புறம் துர்கா அக்காவை பார்த்தது, நிறைய பேரை நம்ம வந்து பார்த்தோம். அந்த மாதிரி அவங்க எல்லாத்தையுமே பார்த்ததுல எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். அதுக்கடுத்து அவங்க எல்லார் வீட்டுக்கு போயிருந்த போது எல்லாருமே ஐபோன் வச்சிருந்தாங்க. நான் வந்து சொல்லுவேன், நம்மளும் ஐபோன் வாங்கணுங்க, நம்மளும் ஐபோன் வாங்கணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டே இருந்தோம். சீட்டு எடுத்தோம். சீட்டு எடுத்துட்டு லீவ்ல நம்ம வந்து ஐபோன் வந்து வாங்கினோம்.
இந்த ஒரு நல்ல விஷயம் வந்து இந்த வருஷத்துல நம்மளுக்கு வந்து நடந்துச்சு. அடுத்த வருஷத்துல நம்ம வந்து அடி எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு நடந்த பாஸ்ட் எல்லாம் ஒரு தடவை ரீகால் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த vlog நம்ம வந்து எடுத்திருக்கோம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்க வந்து நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா
நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அப்பதான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்ப மணி பாத்தீங்கன்னா கரெக்டா பதினொன்னு.
நானே ரெண்டு இடம் கொட்டாய் விட்டுருப்பேன், சத்தியமாக முடியல. ஆ
ஏன்னா தம்பி வந்து தூங்க வச்சுட்டு இருந்தாங்க, தம்பி வந்து தூங்கவே இல்லை. சரி வாங்க வீடியோ எடுத்து அதுக்கப்புறம் தம்பியை தூங்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமா வந்து கூட்டிட்டு வந்துட்டேன். தம்பி என் மடியில ஏறி உட்கார அப்புறம் இறங்க உட்கார இறங்க இப்படியுமே தான் இருந்திருப்பான். நீங்க வந்து பாத்துருப்பீங்க.
கோச்சிட்டு போய் படுத்துட்டான்.
இறங்கடான்னு சொல்லி சொன்னேன், அவன் வந்து கோச்சுட்டு போய் படுத்துட்டான்.
கோச்சு போய் படுத்துட்டாவே நான் போய் அவனை சமாதானப்படுத்த.
கோழி குஞ்சு முணு முணுன்னு சொல்ற மாதிரி சவுண்ட் விட்டுட்டு இருக்கான். அதனாலதான் இந்த vlog நான் வந்து இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.
பாய்.